சின்ன வயசுல அப்பா அம்மா விளையாட்டு விளையாடுவோம். விளையாடி இருப்பீங்க தானே எல்லாரும்? ஆ, எல்லாரும் விளையாடி இருப்பீங்க அப்பா அம்மா விளையாட்டு, சரிதானே? அப்பா அம்மா விளையாட்டு விளையாடிட்டு அப்புறம் விளையாடினவங்க எல்லாம் ஆளுக்கு ஒரு பக்கமா போயிடுவீங்க. ஒரு சிலர் மட்டும் அத்தை பொண்ணு மாமா பொண்ணுன்னு வந்து கல்யாணம் பண்ணிக்குவீங்க. கடைசியில இந்த நாடகத்தால் உன்னடியார் போல இருக்கிறது வந்து அப்பா அம்மா விளையாட்டு மாதிரி. மெய்யடியாரா மாறுறதுங்கிறது கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துற மாதிரி, மெய்யாவே அப்பா அம்மா ஆகுற மாதிரி. மெய்யா அப்பா அம்மா ஆனா எவ்வளவு சிக்கல் வரும், எவ்வளவு பிரச்சனை வரும், எவ்வளவு சோதனை வரும், வருமா வராதா? அப்போ இந்த லௌகீக வாழ்க்கையில, சாதாரண வாழ்க்கையில அவ் மெய்யா மாறும்போது அவ்வளவு துன்பம் வருது, அவ்வளவு சவால் வருது அப்படிங்கிறீங்க. கல்யாணம் ஆகுற வரைக்கும் மெய்யா அதுல ஈடுபாடு வர்றது இல்லை, ஈடுபடுறது இல்லை மெய்யா. அது வரைக்கும் குஷியா தான் இருக்கும். அது வரைக்கும் அப்பா அம்மா வீட்டு கெஸ்ட் தானே, காசு கொடுப்பாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க, படுக்க இடம் கொடுப்பாங்க. அப்ப நீங்களா மெய்யடியார் ஆகும்போது, மெய்யான குடிமகன் ஆகும்போது, அப்பா அம்மா ஆகும்போது இவ்வளவு போராட்டம் வருது. நான் பார்க்கிறேன், இந்த நாடகத்தால் அடியாரா இருந்தவங்க பாதி பேருக்கு மேல மெய்யடியாராகாமல் ஓடி போயிடுறாங்க, ஓடி போயிட்டாங்க. இதுதான் திருவாசகம் கையுமா தெரிஞ்சாங்க, முற்றோதல் பண்றவன்னு தெரிஞ்சாங்க, எங்கெங்கேயோ போய் பிரச்சாரம் எல்லாம் பண்ணினாங்க. எங்க அடியார் வீட்டுக்கு அடியார் வீட்டுக்கு போய் என்ன சொல்றது, எந்த செலவும் இல்லாம படுத்து எழும்பி சாப்பிட்டு கோயில் எல்லாம் சுத்தி பார்த்தாங்க, ஒன்னா தெரிஞ்சாங்க, விழாக்களை கொண்டாடினாங்க, எல்லாரும் கூடி அரோகரா சொன்னாங்க. அதெல்லாம் இன்னைக்கு பொதுமக்களிடத்துல அதிகமாகி கொண்டு வந்திருக்குது. ஏன்னு சொன்னா அது சிவபெருமான் அந்த உணர்வை இந்த மண்ணில விதைச்சிருக்கிறார். ஆனால் நம்ம நாடகத்தால் உன்னடியாராயிருந்த நம்முடைய சிவனடியார்கள் காணாம போயிட்டாங்க அப்படின்னு நான் சொல்றேன். நீங்க யாராவது ஏத்துக்கிறீங்களா மறுக்கிறீங்களா சொல்லுங்க. சொல்றேன்.
ஏத்துக்கிறீங்க. ஏன் காணாம போனாங்க அப்படின்றத பற்றி ஏதாவது ஏதேனும் அபிப்பிராயம் இருக்கா உங்கள்கிட்ட? ஏன் அப்படி காணாம போனாங்க? ஏன்னு சொன்னா, மெய்யவனை அப்பா அம்மா ஆகும்போது வர்ற சோதனை மாதிரி இதுலயும் சோதனை வந்தது. நீங்க என்னதான் எல்லாம் சுத்தி பார்த்தாச்சு, ஆஹ் என்ன அடியார் வேஷம் போட்டாச்சு, ஒருத்தர் ஒருத்தர் வணங்கி வணக்கம் எல்லாம் செலுத்தியாச்சு, அன்பா இருந்தாச்சு, மாலை போட்டாச்சு, மரியாதை செய்தாச்சு, சரிதானே? இதுக்கப்புறம் எல்லாரும் வீட்டுக்கு வரும்போது என்ன கேட்குறாங்க? ஏன்பா உனக்கு ஒரு வேலை வேணாமா? நாலு காசு சம்பாதிக்க வேணாமா? நாளைக்கு ஒரு பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்க வேணாமா? உனக்கு ஒரு குடும்பம் வேணாமா? எல்லாரும் என்ன சொல்றாங்க? நான் சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் என்ன சொல்றது அப்படிங்கிறப்போ கல்யாணத்துக்காக முடிய வெட்டுறாங்க, உருத்தாட்சத்தை கலட்டுறாங்க. என்ன அது? அப்போ நான் என்ன சொல்றேன், இந்த அப்பா அம்மா விளையாட்டு மாதிரி சுத்தமா கலைச்சு விடுற நாடகம் இல்லை இது. இது மெய்யா வந்தால் ஒன்று, நீங்கள் திருமணம் செய்து அப்பா அம்மா ஆகி மெய்யா வந்தால் அறுபத்தி மூன்று நாயன்மார்ல யாராவது ஒருத்தர் கதை உங்க வீட்டு கதையா இருக்கும். அப்பப்பா தாங்காதடா, நமக்கு வேணாம் இந்த விளையாட்டு என்று சொல்றீங்களா? அதுல வந்து இந்த மெய்யடியார்ல இருந்து அதுக்கு மேல இந்த இது நாடகத்துல இருந்து பொய்யடியாரும் ஆயிடுறாங்க. என்ன சில சாமியாராகி சம்பாதிக்கவும் செய்துட்டாங்க, அது வேற இல்லையா? ஆனா மெய்யான போவாங்க குருவாகி இருந்தீங்கன்னாலும் உங்களுக்கு உயிரை கொடுக்கிற மனைவி மக்கள் கூட கொடுக்க மாட்டாங்க, உயிரை கொடுக்கிற சீடர்கள் கிடைச்சிருப்பாங்க. ஏனென்றா அவங்க ஞானத்தை பரிமாறிக்கொண்டு இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு அந்த ஞானம் எவ்வளவு மதிப்பு மிக்கது என்று தெரிஞ்சிருப்பாங்க. அதை தெரிஞ்சாதான் அவன் உயிரை கொடுப்பான். பொய்யுக்கு உயிரை கொடுக்க மாட்டான். இப்ப சரியான வேஷதாரி என்னவான், வெளியே வருவான், கேள்வி கேட்பான், விமர்சனம் பண்ணுவான், ஆளை சரியில்லைன்னு பேசுவான். அதெல்லாம் வந்து வேடதாரிகளிடத்துல நடக்கும். இந்த காட்சிகள் வந்து நடந்து கொண்டிருக்கு ஒரு பக்கம். சிவபெருமான் வந்து இந்த அடியார் வேஷம் இல்லாமல் ஏகப்பட்ட மனிதர்களை தன்னுடைய உணர்வுக்குள்ள கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அதனால் அவர்கள் வந்து இறைவனை நெருங்கி கொண்டிருக்கிறாங்க. இந்த அடியார்களாகப்பட்டவன் நீங்க வந்து ஒரு முன்னோடியா இருக்கணும். என்னன்னு சொன்னா, இன்னைக்கு இந்த உலகத்துல சிவனடியார்கள் என்று இருக்கிறவங்களுக்கு ஏதேனும் ஒரு கஷ்டம் துன்பம் அப்படின்னு சொன்னா, வாங்க
இருக்கட்டும்.
நாடுடைய சிவனையே போற்றி. ஐயோ மனுஷனை கூப்பிடாதீங்க, வாங்க, எல்லாம் குரு ஆயிட்டீங்க, மனுஷங்க இப்படி வாங்க, இல்லை பரவாயில்ல வாங்க வாங்க உன்னடியார் என்று சொல்லி அப்பா அம்மா விளையாட்டு விளையாடுவோம்.
இருக்கட்டும் இருக்கட்டும்யா. இருக்கட்டுங்கய்யா.
அப்படி விளையாடிட்டு எல்லாம் அவங்க பாட்டு போயிடுவோம். பிறகு அப்பா அம்மாண்டு கல்யாணம் பண்ணினதுக்கு அப்புறம் தான் அதில் வர்ற கஷ்ட நஷ்டம் எல்லாம் தெரியும். அதுபோல் நீங்கள் மெய்யடியாராக மாறினா தான் உங்களுக்கு அப்பா அம்மா படுற துன்பம் தெரியும். அப்படி மாறினா நீங்கள் அறுபத்தி மூணில் ஒருவர் ஆகணும், இல்லைன்னா விட்டுட்டு ஓடிடணும், எல்லாம் போலி சாமியார் ஆகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறார். என்ன பத்து வருஷத்துக்கு முன்னால நாடகத்தால் நடிகார்னு சொல்லி இன்னைக்கும் அதையே சொல்லாதீங்க அப்படின்னு. சரிதானையா?